ருத்ரஹ, ருத்ரன் பகவான். ருத்ரன்ற நாமம் கேட்டா நம்ம யார் பேர் தான் ஞாபகம் வரும்? சிவபெருமான் தானே ருத்ரன்னா. ஏன்னா புதுசா ருத்ரன்ற பேரை கொடுக்குறீங்க? நான் கொடுக்கல, விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல இருக்கு. ருத்ரஹா அப்படின்னா அது யார் பேர் தானே? கிருஷ்ணனோட பேர் தானே. அது எப்படிங்க சாத்தியமா? ருத்ரன்னா எப்படி கிருஷ்ணனுடைய பேர் சாத்தியமாகும்? கேளுங்களேன், சொல்றேன். ருத்ரஹ அப்படிங்கிறதுக்கு நிறைய அர்த்தங்களை கொடுக்கிறார். இதுல முதல் அர்த்தம் கொடுக்கிறாரு, திராவியத்தே நிஜாக ருத்ரஹ. எவன் ஒருவன் பக்தா உயிர்வாளிகளுடைய துன்பத்தை விளக்குறான் அவனுக்கு பேரு ருத்ரன் அப்படின்னு ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறார். இது சாதாரண அர்த்தம். அதே போல ருஜம் திராவயதி யஸ்மாத் ருத்தஸ் தஸ்மாத் ஜனார்தன அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாண்ட புராணத்துல இருந்து மத்வாச்சாரியார் ஒரு விளக்கத்தை எடுத்து கொடுக்கிறார். ஜீவகோஸ்வாமி இந்த விளக்கத்தை எடுத்து கொடுக்கிறார். பிரம்மாண்ட புராணத்தை வந்து கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? ருஜம் திராவயத்தே யஸ்மாத் ருத்ரஸ் தஸ்மாத் ஜனார்தன. எவன் ஒருவன் உயிர்வாளிகளுடைய துன்பத்தை நீக்கிறானோ அப்படிப்பட்ட ஜனார்தனனுக்கு தான் என்ன பேரு? ருத்ரன் அப்படின்னு பேரு அப்படின்னு சொல்லி சொல்றார். இது சாஸ்திரத்துல இருந்து சொல்லக்கூடியது. உண்மையில் ருத்ரன்னா என்ன அர்த்தம்? ருத்ரன்ற பேர் எப்ப வந்தது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, பிரம்மதேவன் என்ன பண்றாரு? இந்த உலகத்தை படைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை ஆசைப்படுறாரு. உலகத்தை படைக்கணும்னு சொல்லி சொன்ன உடனே முதல்ல யாரை படைச்சார் அவரு? சனத்குமாரர்களை படைச்சார். நான்கு குமாரர்களை படைச்சார். நான்கு பசங்களை படைச்சு, ஏ பசங்களா, இந்த உலகத்தை நீங்க என்ன பண்ணுங்க, இனிமேல அதிகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, எங்களால முடியாது அப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்பா படைச்ச முதல் முதல் படைப்பு எப்படிதான் இருக்கு? சொல் பேச்சு கேளாம தான் இருக்கு. அப்புறம் இருக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கும் இல்லையா? முதல் குழந்தை அப்படிதான் வந்துச்சு. நாலு பேரும் சொல்லிடுச்சு, முடியவே முடியாது, எங்களெல்லாம் உங்களை உங்க வேலையில ஈடுபடுத்தாதீங்க, நாங்க உங்க பிசினஸ்க்கே வரமாட்டோம், எங்க பிசினஸே வேறன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவருக்கு ஒரே கோபம் இந்த பசங்க மேல. அந்த கோபத்தை அவரால் அடக்கி அடக்கி பார்த்தாரு, அடக்க முடியல. அப்ப பிரம்மதேவனுடைய கோபத்தினால அவருடைய நெற்றிக்கால இருந்து ஒரு உருவம் தொப்புன்னு அந்த விழுந்ததான். அந்த ரூபம் தான் என்ன சொல்றோம் நம்ம, ஒரு குழந்தையா வந்து விழுந்த உடனே அந்த குழந்தை என்ன ஆயிடுச்சு? கோவத்துல பிறந்திருக்கு இல்லையா? கோவத்துல பிறந்த குழந்தை என்ன பண்ணுது? வீல்னு கத்துது. நீங்க பார்த்து நிறைய குழந்தைகளை பார்த்தா தெரியும், ஒரு சில குழந்தைங்க அமைதியா தூங்கிட்டு இருக்கும், நீங்க போட்டு கிள்னா கூட எந்திரிக்காது. உம் ஆனா ஒரு சில குழந்தை என்ன பண்ணும்? சும்மா நையி நை நைன்னு வீல்னு கத்திக்கிட்டே இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? ஏன்னா அம்மா அந்த கர்ப்பத்துல இருக்கும் போது நிறைய கோவப்பட்டிருப்பாங்க, நிறைய மிளகாலாம் சாப்பிட்டு இருப்பாங்க இல்லையா? இல்ல ஏதாவது நல்ல ஸ்டண்ட் எல்லாம் பார்த்திருப்பாங்க, நிறைய ஃபைட் எல்லாம் பார்த்திருப்பாங்க இல்லையா? ரொம்ப இந்த மாதிரி ரஜோகுணத்தை வளர்த்ததுனால அந்த குழந்தை எப்படிதான் இருக்கும்? வெளில வந்து ரஜோகுணமா தான் இருக்கும். நீங்க கர்ப்பத்துல எப்படி உங்க குழந்தைய பாத்துக்கிறீங்களோ அந்த குழந்தை தான் வெளில வந்த பின்னாடி உங்களுக்கு முகத்தை காட்டும். நீங்க வயித்துல இருக்கும் போது நீங்க எந்த மாதிரி குணத்தோட இருக்கீங்களோ அதே குணம் தான் வெளில வந்து காட்டும். அதனால குழந்தைகளை சொல்லி குத்தமே கிடையாது. குழந்தை உங்களை பிறந்து திட்டுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? வயித்துல இருக்கும்போது நல்லா திட்டிருக்கீங்க உங்க ஹஸ்பண்ட் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? குழந்தை உங்களை போட்டு அடிக்குது அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க நல்லா அடிச்சிருக்கீங்க உங்க ஹஸ்பண்ட் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? குழந்தை ரொம்ப கோவப்படுது அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க நிறைய கோவப்பட்டிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம்.
குழந்தை சாந்தமா இருக்கு, ரொம்ப பக்தியோட இருக்குன்னா என்ன அர்த்தம்? நீங்க நிறைய பக்தி பண்ணிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால குழந்தைகளை திட்ட தேவையில்லை, நம்மள நாமளே பாத்துக்கணும், நம்மள நாமளே அடிச்சுக்க வேண்டியதுதான் இல்லையா? ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ணன்னு சொல்லிட்டு. அப்படி அந்த குழந்தை பிறந்த குழந்தை கோவத்துல பிறந்திருக்கு இல்லையா? பிறந்த குழந்தை என்ன பண்ணுது? வீல்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. வீல்னு கத்திட்டே கேக்குதான், என் பேர் என்ன, என் பேர் என்ன, என் பேர் என்ன, என் பேர் என்னன்னு கத்த ஆரம்பிக்குதான். பிரம்மதேவன் பாக்குறாரு, அடே அழுதுகிட்டும் இருக்க பேரையும் கேட்கிற இல்லையா, அதனால உனக்கு அழுவக்காரன் அப்படின்னு பேர் வச்சுட்டேன். ருத்ரன், ருத்ரன் பேர் வச்சார். ருத்ரன் என்ன தெரியும் அர்த்தம்? யார் ஒருவன் அழுவானோ மற்றவங்களை அழ வைக்கிறானோ அவனுக்கு பேர் ருத்ரன். ரோதயதி ருததி இது ருத்ரஹா அப்படின்னு அர்த்தம். அழுபவனுக்கு பேர் ருத்ரன், மற்றவர்களை அழ செய்வதனால அவனுக்கு பேரு ருத்ரன் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி பேரையா பகவானுக்கு கொடுக்கணும் இல்லையா? நல்ல பேர் கொடுத்தாலும் பரவாயில்ல, பகவானுக்கு என்ன பேர் கொடுத்திருக்காருங்க? அழுபவன் ருத்ரன், அழச் செய்பவன் ருத்ரன் அப்படின்னு பேர் கொடுக்கிறார். இப்ப நம்ம வேலை என்ன தெரியுமா? இந்த பேரை விஷ்ணு கொண்டு போய் மாத்தணும், இந்த பேரை கிருஷ்ணர் கொண்டு போய் மாத்திருக்கணும். இதை சிவனுக்கே கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்ல இந்த பேர் நீ சிவனை நீயே வச்சுக்கோ, இந்த பேர் எங்க சுவாமிக்கு வேணாம்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். பட் எங்க பீஷ்மர் கொடுத்திருக்காரு. சோ ருத்ரன்ற நாமம் எப்படி எப்படி கிருஷ்ணருக்கு பொருந்தும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒன்று, உம் ஆஹ் இதுக்கு ஒரு சின்ன கதை மட்டும் சொல்றேன். இந்த கதை சொன்னா புரியும் பகவான் எப்படி அலறார் அப்படின்றதுக்கு. கிருஷ்ணர் என்ன பண்றாங்க அப்படின்னா, வெண்ணெய் திருடிட்டாரு இல்லையா, அவங்க அம்மாவுக்கு ஒரே கோபம், பையனை பிடிச்சி கட்டி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ரெடி ஆயிட்டாங்க. பையனை கட்டி போடணும்னு சொல்லி சொன்ன உடனே குழந்தைங்க என்ன தெரியுமா பண்ணும், அம்மா அடிக்க போறா அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்க உடனே சுதர்சன் என்ன பண்ணுவேன், உங்க அம்மா அடிக்க போறான்னு சொன்னா என்ன பண்ணுவ, குச்செல்லாம் மறைச்சு வச்சிருவியா, நீ என்ன பண்ணுவ தெரியலையா? பாவம் அவங்க அம்மா அடிக்கல போல இருக்கு, அவங்க அம்மா வந்து இவன் அடிச்சிட்டு இருப்பான். அவங்க அம்மா பேரே சாந்தி, ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ம் எனிவே, ஸோ இந்த பையன் என்ன தெரியுமா பண்றான், கிருஷ்ணருக்கு வந்து நிறைய ஐடியாலாம் இருக்கும். அம்மா அடிக்க போறான்னு சொன்னோன்னே என்ன பண்ணிட்டான், வீல்னு கத்தி அழ ஆரம்பிச்சிட்டான். ம் பயங்கரமா அழ ஆரம்பிச்சிட்டான். ஆனா அழுதா விட்டுருவாங்கல்ல, அப்படியே அழாத அழாத விட்டுருவாங்கல்ல, அதனால என்ன பண்ணிட்டான், பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிட்டானோ. ஸோ அப்படி கண்ணெல்லாம் கசக்கிட்டு அழுதுட்டு இருக்கானா. வித்தியாசமே தெரியலையா, அவன் அழறானா இல்லையான்னு கூட வித்தியாசம் தெரியலையா. ஏன்னா முடியும் கருப்பு, முகமும் கருப்பு, கண்ணுல மையும் கருப்பு, அந்த அழுகையோட சேர்ந்த கண்ணு மையெல்லாம் வருதா, அந்த கண்ணு மையும் கருப்பு, எல்லாம் கருப்பா தெரியுதா. இவன் அழறானா சிரிக்கிறானான்ட்டு பல்ல பார்த்தா தெரிஞ்சுக்க முடியுமா, அப்படிப்பட்ட கருப்பு. பயங்கரமா அழுதுட்டு இருக்கான். அழுதுகிட்டு என்ன பண்றான்னா கையெடுத்து கும்பிடுறான். கிருஷ்ணர் என்ன பண்றான், கிருஷ்ணர் ரெண்டு சின்ன கை எடுத்து கும்பிட ஆரம்பிக்கிறான். இதை வெளில பார்த்தா கிருஷ்ணர் ஏதோ பயந்து அழுகிற மாதிரி இருக்கு இல்லையா, அவர் பயந்து அழுகலையாம். இப்படி அழுகக்கூடிய கிருஷ்ணரை எல்லா கோபியர்களும் பார்க்க வந்துட்டாங்களாம். அந்த விருந்தாவன வாசியில் எல்லா கோபியர்களும் என்ன பண்றாங்க, வந்து கிருஷ்ணரை பார்த்து கைத்தட்டி சிரிக்கிறாங்களா. ஹே கிருஷ்ணரை கட்டி போட்டாங்க இன்னைக்கு, கிருஷ்ணரை கட்டி போட்டாங்க, எல்லா கோபியர்களும் கைத்தட்டி சிரிக்கிறாங்களாம். எல்லாரையும் கிருஷ்ணர் வந்து பாக்குறாங்க. அவமானமா இருக்கும் இல்லையா, பெருத்த அவமானமா இருக்கும் இல்லையா. சோ நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் கிருஷ்ணர் அவமானத்தினால் அழுகிறாரு, பயத்தினால் அழுகிறாரு அப்படின்ட்டு கையை எடுத்து கும்பிட்டுட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா கிருஷ்ணனுடைய மனசுல வேற ஒரு எண்ணம் இருக்கான். என்ன தெரியுமா என்ன இருக்கு? அம்மா ரொம்ப நன்றிமா, நான் வந்து ஒவ்வொரு கோபியா தனித்தனியா போய் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியல. உன்னுடைய கருணையினால எனக்கு என்ன ஆச்சு, இன்னைக்கு எல்லா கோபியும் ஒரே சமயத்துல வந்து கூட்டு வந்து விட்டுட்டேன் இல்லையா? நான் எல்லா கோபியும் என்ன பண்ணிட்டேன், இப்ப ஒரே நேரத்துல பார்த்துட்டேன். உன்னுடைய கருணையினால லட்சக்கணக்கான கோபியை நான் இன்னைக்கு ஒரே சமயத்துல பார்த்துட்டேன்ல, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் அழுகிறாராம். சோ அப்ப கிருஷ்ணனுடைய அழுகை என்ன இங்க காட்டுது? அவர் ஆனந்தத்தை காட்டுது. ஆனந்தத்திலயும் அழுக வரும் இல்லையா? கிருஷ்ணர் இங்க அ- அழுவுறது அப்படிங்கிறது பயத்தினாலேயோ கோவத்தினாலேயோ கிடையாது, ஆனந்த கண்ணீர் விடுறாராம். ஆஹா, என்ன தரிசனம், என்ன தரிசனம் இல்லையா? எல்லா பக்தர்களையும் நானு ஒரே சமயத்துல பார்க்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த கண்ணீர் விடுறாராம். சோ அப்படிப்பட்ட கிருஷ்ணருக்கு என்ன பேர் கொடுக்கிறாரு? ருத்ரஹா. இது எப்படி இருக்கு அர்த்தம்? ம்? ருத்ரஹா அப்படின்னா அலறா அப்படின்னு சொல்லி சொன்னா எப்படிப்பட்ட அளவு இங்க தன்னுடைய பக்தர்களை பார்த்தமே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த கண்ணீர் விடுறாரு இல்லையா? அப்படிப்பட்ட பகவானை இங்க ருத்ரன் சொல்லி சொல்றார். நம்ம எந்த கிருஷ்ணரை செல்லமா என்ன சொல்றோம்? யசோதானந்தன அப்படின்னு சொல்லி சொல்றோம், ஷாம சுந்தரான்னு சொல்லி சொல்றோம். கிருஷ்ணருக்கு எவ்வளவு அழகான பேர்லாம் கொடுக்குறோம் இல்லையா? மக்கன் சோர் அப்படின்னு பேர்லாம் கொடுக்குறோம். அந்த கிருஷ்ணருக்கு என்ன பேர் கொடுத்திருக்காரு இவரு? ருத்ரஹா அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரு. யாருக்குமே இந்த அர்த்தமே தெரியாது. நீங்க போய் மத்தவங்க கிட்ட சொல்லுங்க, கிருஷ்ணரை கட்டி போட்டாங்க இல்லையா, அழுகிறாருல கிருஷ்ணர், நம்ம அவருக்கு பேர் தாமோதரன் வச்சிருக்கோம். உம் ஆனா அந்த கிருஷ்ணருக்கு இங்க ருத்ரன் பேர் வச்சிருக்காரு. அந்த பேரு எவ்வளவு ரௌத்ரமான பேரு. எவ்- ருத்ரன் கேட்டா எப்படி இருக்காது? ஒரு கோபத்தை உண்டுபடுத்தக்கூடிய பேர் இல்லையா? ஒரு பயத்தை உண்டுபடுத்தக்கூடிய பேரை அப்படியே மாத்தி என்ன கொடுத்துட்டாரு? அப்படியே கிருஷ்ணரை பார்த்தா கடிச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணரை பார்த்து என்ன பண்ற, இந்த பேர் அவருக்கு போய் வச்சிருக்காரு. இதெல்லாம் ஆச்சாரியர்களால் மட்டும்தான் முடியும். ம். சமஹான்னு சொல்லி சொன்னோம்ல, சமஹ பார்த்தா ரொம்ப சின்ன பேர் தான், ஆனா அந்த பேருக்கு எவ்வளவு ஒரு ரசிகபூர்வமான அர்த்தத்தை கொடுத்திருக்கு. அதே போல ருத்ரஹ கேட்பதற்கே ஒரு மாதிரி பேரு, ஆனா அந்த பேர் என்ன பண்ணிருக்காரு? கிருஷ்ணர் கொண்டு போய் கொடுத்திருக்காரு. சோ அப்படிப்பட்டவன் தான் ருத்ரஹ அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரு. அதே போல பகவான் அழுகிறது மட்டும் கிடையாது, பக்தர்களையும் அழ வைக்கிறாராம். பக்தர் அழ வைக்கிறதுனா என்ன அர்த்தம்? பக்தனும் பகவானை பார்த்து அந்த பகவான் மேல இருக்கக்கூடிய அன்புனால என்ன பண்றான்? அவனும் கண்ணீர் வடிக்க ஆரம்பிக்கிறான். ம். ஏன்னா பக்தி அப்படின்னாவே என்னதான்? பகவான் மேல இருக்கக்கூடிய அன்பு. சோ பக்தன் வந்து பகவானை பார்த்த பின்னு பார்த்த பின்பு பகவானுடைய நாமத்தை சொன்னதுக்கு அப்புறம் அவனுடைய கண்கள்ல இருந்து தண்ணீர் வரல அப்படின்னா அவன் இதயம் எப்படிப்பட்ட இதயம் தெரியுமா? இரும்பு போன்ற இதயம் சொல்லி சொல்றார். சோ அப்படி தன்னுடைய நல்ல குணங்களால தன்னுடைய கருணையினால என்ன பண்றாரு? பக்தர்களுடைய கண்கள்ல இருந்து கண்ணீரை கொண்டு வரதுனால, ஆனந்த கண்ணீரை கொண்டு வரதுனால அவனுக்கு பேர் என்னது? ருத்ரஹா.